அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த நல்ல நாளில் தீபம் அறக்கட்டளையினுடைய ஆக்டிவிட்டிஸான இலவச மருத்துவ முகாம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் மற்றும் லயன்ஸ் கிளப்போட இணைந்து இந்த மிக மிகப்பெரிய இலவச மருத்துவ முகாமை நடத்த உள்ளோம்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்ற குறளுக்கு ஏற்ப நமது வேளச்சேரி அரிமா சங்கமும் தீபம் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் இரண்டாவது மெகா மருத்துவ முகாம் இப்பொழுது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் நமது அரிமா சங்கத்தின் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது ஆண்டின் எட்டாவது மருத்துவ முகாம் இன்று சிறப்புடன் தீபம் அறக்கட்டளையுடன் இணைந்து அப்போலோ மருத்துவமனையும் இணைந்து வெகு விமரிசையாக ஏழை எளியோருக்கு பயன்படும் வகையில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், இசிஜி, எக்கோ அனைத்து உபகரணங்களின் மூலம் மருத்துவ பரிசோதனை செய்து அதற்கான எளிய முறையில் சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. கண் பரிசோதனை செய்யும் அனைவருக்கும் இலவசமாக கண்புரை அறுவை சிகிச்சையும் கண்ணாடியும் வழங்கப்படுகிறது. அது எங்களுடைய மருத்துவமனையில் நாங்கள் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அரிமா சங்கம் இது நாற்பத்தி நான்காவது வருடத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மருத்துவ முகாமிற்கு தீபம் அறக்கட்டளையின் தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களும் பொறுப்பாளர் சாமி சங்கரன் அவர்களும் முன்வந்து நடத்துவது எங்களுக்கும் எங்கள் சங்கத்திற்கும் பெருமை. மேலும் எங்கள் சங்கத்தின் தலைவர் எம்ஜேஎஃப் லயன் ராஜா அவர்களும் செயலாளர் கில்பர்ட் அவர்களும் பொருளாளர் ஸ்ரீகுமார் அவர்களும் மற்றும் இந்த மருத்துவ முகாமின் தலைவர் P Kannan, N Viswanathan, Mahalingam, T Srinivasan, P K K Govindarajan இவர்கள் இணைந்து சிறப்புடன் இங்கு பணியாற்றி அனைவருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்ற வள்ளல் பெருமானுடைய வழியில் தீபம் அறக்கட்டளையின் நிறுவனர் எம் பாலகிருஷ்ணன் ஐயாருடைய ஆலோசனைப்படி லயன்ஸ் கிளப் சென்னை அவர்களது மிக எங் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் முதன் முதலாக வந்து நாங்கள் செய்து தருகிறோம் என்ற அந்த அருட்பெரும் கருணையினால் நம்ம ஏரியா மக்கள் அனைவரும் சுகம் பெற்று நலம் பெற்று வாழ இந்த மிகப்பெரிய இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இதில் எல்லா விதமான டெஸ்ட்டுகளும் செய்வதற்கு உகந்தபடி இதை அமைத்துள்ளோம். இதில் பங்கு பெறும் நம் ஏரியா மக்களுக்கு இது மிக உகந்த ஒரு விஷயமாகும். வால்வோ பஸ்ஸு மூலியமாக எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறோம். இங்கே வந்து இது வந்து இரண்டாவது முறை. முதல் முறையே நாங்கள் நடத்தினோம். அதில் வந்து பெண்களுக்கான மார்பக புற்றுநோயும் எந்த ப கர்ப்ப இது புற்றுநோய்க்குள்ள மருத்துவம் டெஸ்ட்டுக்கான இது இல்லாததுனால இந்த முறை அதை கொண்டு வந்த ஐயா அவர்களுக்கு முதல்ல நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அதில் டெஸ்ட்டு பார்க்குறதுக்கு பயந்துட்டு வரலன்னு சொன்னவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணதுனால தான் அதை நாங்கள் அவங்கள்ட்ட ப்ரெஷர் பண்ணி இந்த எதிர்ப்பு அதை நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாரும் பயன்பெற அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுவாமி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மெகா ஒரு மெடிக்கல் கேம்ப் வந்து லயன்ஸ் கிளப் மற்றும் தீபம் அறக்கட்டளை சார்பாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா இந்த அறக்கட்டளை ரொம்ப வருஷமாக நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த லயன்ஸ் கிளப் வேளச்சேரியும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவி, எங்களுக்கு சான்ஸ் கொடுத்த அத்தனை நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இங்கே வந்திருக்கும் அப்போலோ குழுவினருக்கும் அண்டு மக்கள் பப்ளிக் நிறைய பேர் பெனிஃபிட் ஆகிறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த சேவை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தொடர்ந்து ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சேவையில் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு வேளச்சேரியில் எங்களுடைய கண் மருத்துவ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஹாஸ்பிட்டல் மூலயமா நாங்கள் நிறைய சேவைகள் வழங்கிட்டு வரோம். இதில் குறைந்த கட்டணத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் வந்து கண் அறுவை சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த குறைந்த மிக குறைந்த சில இதில் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு இது மட்டும் இல்லாமல் நிறைய ஐ ஹாஸ்ப ஐ ஐ ஹாஸ்பிட்டலில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐ டெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அதோட வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பட் எங்களதுல என்ன சிறப்பு இது அப்படின்னா, நாங்கள் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான கண்ணாடி மற்றும் அவர்களுக்கு தேவையான மருந்துகள் உட்பட அனைத்தும் இலவசமாக எங்கள் லயன்ஸ் கிளப் மூலயமா நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் எல்லா பப்ளிக்கும் நல்லா பயனடையணும்னு நாங்கள் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அறுவை சிகிச்சைன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் குறைந்த செலவில் மருத்துவருடைய ஒன்லி மருத்துவருடைய செலவு மட்டும் வாங்கிக்கிட்டு எங்களுடைய ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ பெட் எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ரீயாக வழங்கிட்டு வரோம். இதை அனைவரும் பயன்படும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இதை காணுகின்ற அனைத்து மக்களுக்கும் எனது நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீபம் அறக்கட்டளை என்பது முப்பது ஆண்டு காலமாக பொதுப்பணியை செய்து வருகிறது. மிகவும் சிறப்பாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு வருடமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுமே இங்கு திருவிழா போன்று ஒரு ஒரு நிகழ்ச்சியும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் சிறப்பான நல்ல நாளான இன்று தீபத்தின் மூலமாகவும் லயன்ஸ் கிளப்பும் சேர்ந்து நமது அப்போலோ மருத்துவமனை ஊழியர்களை கொண்டு இந்த பகுதி வாழ் மக்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தி இதுவே இரண்டாவது மூன்றாவது முறை நடக்கிறது. இந்த நோய் இல்லாமல் இந்த எங்களுடைய தீபம் அறக்கட்டளையினுடைய ஸ்லோகமே பட்டினி இல்லா, நோய் இல்லா, குற்றமில்லா பாரதம் படைப்போம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நாங்கள் பட்டினி இல்லா அப்படின்னு கூறும்போது இங்கு தினம் தினம் ஆயிரம் பேருக்கு உணவளிக்கப்படுகிறது. காலை, மாலை, மதியம், இரவு என தமிழகத்தில் இருக்கும் கிராமப்புறங்களிலும் சேர்த்து அனைத்து வறியோர்களுக்காக காலை கஞ்சி உணவும், சென்னையில் மட்டும் இந்த அடையார் ஹாஸ்பிட்டல், கேன்சர் ஹாஸ்பிட்டல் அங்கே இரண்டு வேளை உணவும், இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய தண்டீஸ்வரம் மார்க்கெட் கேட் அருகில் அங்கேயே காலை கஞ்சியும் கொடுக்கப்படுகிறது. இதை போல மற்ற கிராமங்களிலும் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக செஞ்சியை அடுத்த தேவதானப்பேட்டை என்ற இடத்தில் இந்த தீபம் அறக்கட்டளை இந்த ஐந்து ஏக்கர் உண்டான இடத்தை வாங்கி அங்கே பத்து கோப் பசுமாடுகளை பராமரிக்கும் பணியும் அங்கு விவசாயம் சார்ந்த தொழிலும் அறத்திலும் இப்போது மகாமண்டபம் கட்டி கொண்டு வருகிறது. அத்தனையும் இந்த தீபத்தின் அன்பர்கள் மூலமாகவே. அது முக்கியமாக எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சோதி என நமது வள்ளலார் பெருமான் கூறுவார். கருணை எங்கே உள்ளதோ அங்கே இன்பம் உண்டு. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் வேண்டும். இரக்கம் என்பது இதயத்திலிருந்து வர வேண்டும். மண் உருக மண் இதமாக இருந்தால் ஒரு உயிர் முளைக்கும். மனம் இதமாக இருந்தால் ஒரு உயிருக்கு உதவி செய்ய முடியும். அந்த விதத்தில் கருணை கருணை கருணையே நமது கருணையின் வாயிலாகவே ஆண்டவனை அடைய முடியறதுக்குண்டான பெரிய விஷயத்தை சுருக்கமான நமது வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனே என கூறி அடுத்த உயிர் வாடும்போது நாம் இறக்கப்பட வேண்டும். நாம் கல் நெஞ்சராக இருந்து கடந்து போகக்கூடாது. அந்த விதத்தில் வள்ளுவர் பெருமான் சொன்னதே அறிவு என்பது அறிவு உன்னு சொன்னால் பிற உயிர்கள் துன்பப்படும் போது அதற்கு நாம் உதவி புரிய வேண்டும். அந்த வகையில் அறிவு நமக்கு செயல்பட வேண்டும். நமது இந்த திருமந்திரத்தில் வரக்கூடியது யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற உணர்வு அது கூடினின் ஊன் பற்றி நின்ற உணர்வு அது மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. நமது ஆண்டவனை நேரடியாக பார்ப்பதை விட நமது உள்ளத்தின் ஒளி மூலமாக இங்கே ஒவ்வொரு பூச நட்சத்திரமும் ஏழு திரை நீக்கி இறைவனுடைய ஒளி தரிசனம் செய்யப்படும். இது வடலூரில் வருடத்தில் தை மாதத்தில் ஏழு திரை நீக்கியும் மாதா மாதம் வரும் பூச நட்சத்திரத்தில் ஆறு திரை நீக்கியும் மக்களுக்கு ஜோதி வழிபாடு நடத்தப்படும். அதே வகையில் இங்கேயும் இந்த ஜோதி வழிபாடு நடத்தப்படும். எங்களுக்கு இங்கே அன்னம் பாலிக்கின்றக்கூடிய மகாதீப அடுப்பு வள்ளலார் இடத்திலிருந்து கொண்டு வந்து இங்கே செயல்படுகிறது. எல்லாம் ஆண்டவனே செய்கின்றான். இந்த அடிப்படையில் ஒரு உயிர் துன்பப்படும் போது இறக்கப்படும் உயிருக்கே அந்த மகிழ்வு கிடைக்கும். நாம் மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும் என்பது நாம் தேடுகிறோம். மகிழ்ச்சியும் அமைதியும் நாம் எங்கேயும் தேடிக்கொண்டே இருப்போம். மகிழ்ச்சி வேண்டும் என்றால், ஒரு உதாரணத்திற்கு துவரை வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? துவரையை விதைக்க வேண்டும். துவரை விதைத்தால் துவரை அறுவடை செய்யலாம். அவரை விதைத்தால் அவரை அறுவடை செய்யலாம். நாம் பிற உயிர்களுக்கு மகிழ்ச்சியை விதையாக போட்டால் அதுவே நமக்கு பன்மடங்காக திரும்பி மகிழ்ச்சியாக வந்து சேரும். நாம் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் பாவ புண்ணியங்களாக பதிவிடப்படுகிறது. அதை நாம் நாளை என்ன வருகிறது என்பதை இன்றே தீர்மானித்தால், இன்று நாம் செய்யக்கூடிய செயல் அத்தனையுமே புண்ணிய செயலாக இருந்தால் நாளைக்கு பாவம் என்ற சொல்லுக்கே இடமில்லாமல் நாம் வாழ முடியும். இதை சொல்வார், அகத்தே கருத்து புறத்தே வெளுத்த ஜெகத்தே மாந்தரை திருத்தே வந்தென்றதனுடைய வள்ளலாரடிகள் இங்கு அவதரித்த நோக்கத்தை கூறுகிறார். இந்த உலக மக்கள் அனைவரும் நீ நான், அதாவது இறைவனே அவரை பாதி இரவில் தட்டி எழுப்பி நான் உனக்கு வரமெல்லாம் தந்தேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த அதையும் பெற்றுக்கொண்டு மீண்டும் அழுததாக கூறுவார். என்ன இறைவன் உள்ளிருந்து கேட்கின்றார், நீங்கள் உங்களுக்கு தேவையான அத்தனை வரங்களும் அளித்து விட்டேனே, இன்னும் உங்களுக்கு என்ன குறைபாடு என்று. நான் பெற்ற இன்பம் போல் இந்த வையகத்து மக்களும் பெற வேண்டும், அதுவே எனது கருத்து, அதற்காக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் பெருமான் என்று பெருமானிடத்தில் நமக்காக அவர் வேண்டுகிறார். இப்படிப்பட்ட அருமையான ஒரு அற்புத மனிதரை நாம் உலகில் வேறு எங்கும் கண்டிருக்க முடியாது. இந்த உலக மக்கள், நம் இந்த தமிழகம் இல்லை இந்தியா இல்லை இந்த கண்டம் மட்டும் அல்ல, உலகத்தில் எங்கிருந்தாலும் உலக உயிர்கள் அத்தனையும், அது மட்டுமல்ல மனித உயிருக்குத்தான் நம்ம ஆறு அறிவு என்று கூறுகிறோம். வள்ளலார் பெருமான் என்ன கூறுகிறார் என்றால் மனிதர்களுக்கு மட்டும் சொல்ல வரவில்லை, ஓர் அறிவு முதல் கொண்டு ஆறு அறிவு முதல் இதில் உயிர் பிறப்பு இல்லாத இருளில் இருக்கக்கூடிய இந்த ஆத்மாக்களுக்கும் விடுதலை வேண்டும் என்று அவர்களுக்காகவும் வேண்டுகின்ற பணிவு வேறு எங்கும் எவரிடத்திலும் காண முடியாத ஒரு சிறப்பு. அப்படி எல்லா உயிர்களும் இந்த இரவா நிலையை அடைவதற்காக மீண்டும் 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 அதற்கு ஒன்றே ஒன்றுதான் காரணம், இரக்கம், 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 கருணை, கருணை, கருணை. அந்த கருணையினாலே இறைவனை பெற முடியும் அப்படின்றதே இந்த வள்ளலாரின் நமது கருத்தை கொண்டு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை காணுற்ற அனைத்து மக்களுக்கும் நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, இன்பமே சூழ்க. நன்றி.
ஐயா, தீபம் அறக்கட்டளையில் நான் பொறுப்பாளராக ஒரு மூணு வருஷம் நான் வந்து இந்த அறக்கட்டளையை என்னுடைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த தீபம் அறக்கட்டளை வளர்ச்சிக்காக இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னீங்கன்னா, ஜோதிமாமலை, அதாவது செஞ்சி மாவட்டத்தில் தேவதானப்பேட்டையில் நம்ம வந்து ஜோதிமாமலைங்கிற ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ராஜெக்டினுடைய, ஏன்னா நீங்கள் அதை போய் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம அதில் கோசாலை வச்சுருக்கோம், வட்டக்கிணறு ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபாயில் வட்டக்கிணறு பண்ணியிருக்கோம். அங்கே வந்து கோவில் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கோம். இப்போது அந்த கோவில் இப்போ வந்து என்ன அப்படின்னா ஞான சபை. இந்த ஞான சபை கட்டும் பணியில் நம்ம எப்படி எல்லாம் வந்து இது வந்து இந்த சமூகத்துக்கு எப்படி போய் சேருது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஞான சபை வந்து நாம் கிட்டத்தட்ட வடலூர் பெருவெளியில் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு அந்த மாதிரி கட்டுறோம்.
ம் ம்
அது வள்ளல் பெருமானார் மேற்பார்வை இருந்து பார்த்து கத்தி கொடுத்த இடம்.
ஓ
அதே மாதிரி நாம் எல்லார் இடத்துலையும் போய் சேரணும். அன்றாடம் சில பேர் நடக்க முடியாமல் இருப்பாங்க, சில பேர் போகணுன்ற ஆசை இருப்பாங்க.
ம் ம்
எல்லார் இடத்துக்கும் ரீச் ஆகணும், அன்றாட வழிபாடுக்கும் உபயோகணும்னு சொல்லி அங்கங்கே இருக்கவங்களுக்கு, வயசானவங்களுக்கு இதை மாதிரி எல்லாம் பார்க்குற மாதிரி செஞ்சி மாவட்டத்தில் ஒரு தேவதானம் பேட்டை அப்படின்ற ஒரு இடத்துல பண்ணுறோம்.
ம் ம் சரி.
கிட்டத்தட்ட அமைப்புகள் எல்லா ஞான சபையும் ஆல்மோஸ்ட் இருக்கிற மாதிரி நாம் அதை வடிவமைச்சிருக்கோம்.
ம்
இதில் சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா, சுற்றி ஒரு இயற்கை வெளியாக அமையுது, நல்ல வெளிச்சம், நல்ல காற்று, நல்ல பசுமையான இடம், மலையும் சேர்ந்து இருக்கு, மலை அடிவாரம், நல்ல காற்றும் இருக்கிறது.
ம் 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 ம்
அதாவது எல் பஞ்சபூதங்கள்ல எல்லாமே இருக்கு. தண்ணி குறைவில்லாமல் இருக்கு.
ம்
அந்த தண்ணி அதை அந்த இடத்த சுற்றியே ஒரு ஓடைகள், அந்த மலை சாரல் வழியாக ஓடைகள் வருகிறது.
ம்
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பிற்காலத்தில் அங்கேயே சில பேர் தங்கி வள்ளலார்
ம் ம் ஆ அதுக்காக அதுக்காக தான் நம்ம வந்து முதியோர்கள் இல்லம், பெண்களுக்கு தனி ஆண்களுக்கு தனி அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது அடுத்த நிகழ்வு. இப்போ இந்த ஞான சபையில் நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து ஆட் பண்ணுறோம். என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு ஆன்மீகத்துறை சம்மந்தப்பட்ட கிளாஸஸ் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
நம்ம திருவண்ணாமலையிலேருந்து ஐயா வந்திருந்த போது அவர் நம்ம கொடுத்த அட்வைஸ் படி கிளாஸஸ், அதாவது எப்படின்னீங்கன்னா இவர்களுக்கு ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதில் மேன்மேலே வளர்கிறதுக்கும் இவங்க அமைதியான ஒரு வாழ்வு முறையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம அதில் கிளாஸஸ்லாம் எடுக்கிறதுக்காக பண்ணுறோம். இப்போது இந்த இதற்கான எக்ஸ்பென்சிவாக நம்ம எப்படி மீட் அவுட் பண்ணுறோம் இல்லையா? நமக்கு இப்போது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு பேர் ஒரு சின்ன பெரிய பெரிய அமௌண்ட்டு கொடுத்தாங்களே தவிர மற்றபடி ஒரு பப்ளிக் ஃபண்டுன்னு நமக்கு வரல.
வரல.
அதனால் நம்ம வேலைகளை கொஞ்சம் சுணக்கமாக இல்லாமல் இருந்தாலும் வள்ளல் பெருமானுடைய இதனாலையும் பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய இருபத்தி எட்டு வருஷத்தினுடைய அந்த உழைப்பு, அவர் கண்ட கனவு, இது எல்லாமே நல்ல முன்னோக்கி போகுது.
உழைப்பு உழைப்பு
இன்னும் அது போகிறதுக்கு நம்மளுடைய நன்கொடையாளர்கள்ட்ட நம்ம இது மூலியமாக கூட ஒரு இதை வினா வைப்போம். அந்த அவர்கள் இதற்கான எல்லா விஷயத்துலையும் நம்மளோட இயைந்து அவங்க வந்து அவங்களுடைய மனநிலையில் இதற்கான ஹெல்ப் பண்ணாங்கன்னா இன்னும் நம்ம வேகமாக இதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் சொன்னது ரொம்ப சரி. இது வரைக்கும் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து வெளி உலகத்துக்கு வந்து நீங்கள் பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதில்லை. பர்டிகுலராக இந்த வேளச்சேரியில் ஞானசபை நடக்கிறதுல இந்த யா பணம் தானாக வருது.
கேட்டதே கிடையாது, கேட்டதே கிடையாது.
அது வள்ளல் பெருமான் அவங்கவுங்க மனசில் தோன்றி கொடுக்குறாரு அப்படின்றதான் சொல்ல முடியும். நம்ம பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய
ஒரு நிமிஷம் ஐயா, இந்த மூன்று வருஷத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு அதாவது தீபத்துக்கு எதாவது தேவைன்னு சொல்லி ஐயாவை அப்படி பார்த்தாலே அங்கே வந்து முன்னாடி வந்து வாசல் வாசலில் வந்து நிற்கிது. இது வந்து இறைவனுடைய மிகப்பெரிய அருள் கொடை. இது நமக்கு இது ரெகுலர். ஆனாலும் நம்ம இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது நன்கொடையாளர்கள் அவருடைய பார்வைகள் நமக்கு வேணுங்கிறது தான் என்னுடைய ஒரு இது.
அதில் கண்டிப்பாக தேவை இருக்கிறது. அந்த தேவையை இதுவரைக்கும் ஐயா எடுத்து வெளியில் வந்து சொல்லலை, கேட்கவும் இல்லை.
கேட்கவே மாட்டார், கேட்டதே கிடையாது.
ஆனால் நம்ம தேவையை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு ஆண்டு விழா கொண்டாடுறோம். ஆண்டு விழாவில் பல்வேறு எல்லா மக்களும் வந்து கூடுவார்கள்.
செப்டம்பர் பதினாலாம் தேதி
செப்டம்பர் பதினாலாம் தேதி எல்லாரும் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா.
இருபத்தொம்போதாவது ஆண்டு விழா.
இந்த ஆண்டு விழாவில் எல்லோரும் உலக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சன்மார்க்க குழுக்களும் கூடும். அப்போது எல்லா மக்களுக்கும் இது தெரிய வரும். அந்த பின்னால் இருக்க ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காரு.
ம்
அந்த வளங்களை பற்றி அந்த இடத்துல சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இந்த வாய்ப்பு, இந்த எல்லா விசேஷமும் ஓரளவு அவங்க காதால தான் கேட்க முடியும். பட் அங்கே வந்து பார்த்தாதான் அந்த காற்று, அந்த இயற்கை சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு அவங்கள
அந்த ஜோதிமாமலை மலையையும் மலையை சார்ந்த இடத்தையும் அவங்க நேராக வந்து பார்க்கணுன்னு இது மூலம் நீங்கள் நன்கொடையாளர்களை வரவேற்கிறீங்க.
நேரில் வந்து பார்க்கணும். நான் வரவேற்கிறேன்.
ரெண்டாவது விஷயம், இப்போ நம்ம நடத்தக்கூடிய இந்த மிகப்பெரிய அப்போலோவும் லயன்ஸ் கிளப்போடு இணைந்து நம்ம நடத்தக்கூடிய இந்த ம மகா மருத்துவ முகாம் மூன்று மாதத்துக்கு ஒரு திருப்பு நடத்துகிறோம். போன திருப்பு நடத்தினோம், மிக இதாக பயன்பட்டுச்சு. இப்போ கூட பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எல்லா டெஸ்ட்டும் எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இதனுடைய கருத்து அம்சம் என்ன அப்படின்னீங்கன்னா, சமூகத்துக்கு சமூகம் நமக்கு என்ன கொடுக்குதோ அதே இதை சமூகத்துக்கு கொடுக்கணுங்கிறது பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய எப்போதும் அவருடைய கொட்டேஷன். அதுபடி தான் இப்போ நம்ம அதை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது ஜோதிமாமலையினுடைய அடுத்த ப்ராஜெக்டை இப்போ ஏதாவது நம்ம, அதாவது ஐயா இப்போ நம்ம லாஸ்ட் டூ டேஸ் பிஃபோர் சொன்னார், தர்மசாலை கட்டலாம் அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ அதற்கான விஷயங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோங்க
ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் கேட்டதில் ரெண்டு, முதல் கேள்வி இன்னும் பாக்கி இருக்க முடிக்கிறதுக்கு, ரெண்டாவது கேள்வி இந்த அப்போலோ ஆஸ்பத்திரி பற்றி கேட்குறீங்க.
சொல்லுங்க.
முதல் கேள்விக்கான பதிலை முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் சொன்னதே அந்த மற்றவர்கள் வந்து சொற்பொழிவு கேட்கறதுக்கும் சத்விசாரம் பண்ணுறதுக்கான அமைப்பு, ஆன்மீகம் வளர்ச்சி அமைப்பு ஜோதிமாமலையில் வேணும்னு, இதை நன்றாக ரொம்ப அருமையாக பண்ணணுன்றதுக்காக வள்ளலார் கூறிய முதல் தர்மசாலை, முதல் படி அதுதான் இப்போ பண்ண போகிறோம். இந்த இந்த கோவில் முடிஞ்ச உடனே தர்மசாலை பண்ண போகிறோம். அந்த தர்மசாலை பண்ணும்போதே இதையும் ஞாபகம் வைப்போம். அதில் சத்விச்சா தர்மசாலைன்றது மூணு வேளை சாப்பாடு நேரத்தில் மட்டும்தான் யூஸ் ஆகும். அதை மீதி நேரத்துலையும் இந்த சத்விச்சாரத்துக்கும் இந்த உபதேசங்களுக்கும் பயன்படுமாறு ரெண்டுத்தையும் சேர்த்து அமைக்கலான்ற ஒரு திட்டம் வச்சிருக்காரு. அது நல்லா இருக்கும், நல்லா அருமையாக வரும்ன்றதும் என்னோட கருத்தும் கூட. நானும் பார்த்தேன், அது நன்றாகவே அமைஞ்சிருக்குது அந்த சூழ்நிலையில்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். இப்போ அந்த தர்ம இப்போ நம்ம வச்சிருக்கிற அந்த ஒரு பதினஞ்சுக்கு பத்து ரூம்லேருந்தே நம்ம வந்து செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு டெய்லி இரநூறு சாப்பாடு அனுப்புகிறோம் ஐயா.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா இது அஞ்சு மாதமாக தொடர்ந்து நடைபெறுது.
ஆமாம்,
டெய்லி எந்த விதமான லேட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மக்களுக்கு அதை வந்து நம்ம கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறோம்.
தடங்களும் இல்லாமல் ஆமாம்,
ஸோ அது மாதிரி இப்போ வந்து தர்மசாலையிலேயே மக்கள் அங்கே வந்து உணவு அருந்துறதுக்கான வழி வகைகளையும் நம்ம தேடிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
அது அருமையாக இருக்குது. அங்கேயே நிறைய பேர் வந்து தங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சிவாய.
அங்கே வாய்ப்புகள் இருந்து அவங்கவுங்க ஆசையாக வந்து அதை ஒரு ஆன்மீக எண்ணத்தோட சொற்பு வந்து இயற்கை வளத்தையும் ஆன்மீக தேடலையும் சேர்த்து வந்து அடிக்கடி வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத என்னால் ஊகிக்க முடியுது.
ம். இப்போ கூட இப்போ நம்ம ஆரம்பித்தோம் இல்லைங்கய்யா, அதாவது அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணத்தை எழுதுறது, அது மூலியமாக சாதாரண மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், அதை தீர்றதுக்கு வந்து நம்மகிட்ட கேட்கும்போது வள்ளல் பெருமான்கிட்ட நீங்கள் வேண்டுகோள் வைங்கன்னுவோம்.
ம்
இப்போது இந்த இதை எழுத சொல்லும்போது அது வந்து முழு பலன். அதாவது எழுதுறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, இது வந்து முழுமையாக ஒரு தியானம் மாதிரி ஆயிடுதுங்கய்யா, எங்களுக்கு உட்காந்தா அது எழுதி அப்படியே முடித்தாதான் ஏந்திரிக்க முடியுது, தியானமாக ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் பல முறை எழுதுறோன்னு. அதற்கான விழா கூட செப்டம்பர் இருபத்தெட்டு வச்சுருக்கோங்க. ஏன்னா நேற்று உங்களை நான் சந்திக்க முடியல, அதனால் அந்த டேட் வந்து செப்டம்பர் இருபத்தெட்டு சண்டே அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நேற்று அதனுடைய பொறுப்பாளர்கள் எழுதுறது எப்படிங்கிற ஒரு அமைப்பு பண்ணியிருக்கோம். எல்லாமே நம்ம செய்கிறது எல்லாமே சிஸ்டம் தான் பண்ணுறோங்க.
அருமையா இருக்கு, அருமையா.
அது அந்த சிஸ்டம் படி அது எல்லாமே நடக்குது. அதில் எழுதுனவங்க விருப்பப்பட்டாங்கன்னா நம்ம அந்த வள்ளலார் வருவிக்க விட்டுற நாள் அதுவும் கூட நம்ம ஒரு நல்ல பெரிய விஷயமா பண்ணுறோங்க. கவர்னர் மாளிகையில் கவர்னர் மாளிகையில் நாம் வந்து அதில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறோம்.
அக்டோபர் அஞ்சு.
என்னென்னா அதனுடைய ஃபுல் சர்வீஸ் வந்து
ஓ
தீபம் அறக்கட்டளை எடுத்துக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேரை நாங்கள் இங்கேருந்து அனுப்புகிறோங்க.
ஓகே
நம்மளுடைய டிஷர்ட் போட்டு ஃபுல்லாக கவர்னர் பங்களாவில் அன்றைய அக்டோபர் அஞ்சாம் தேதி ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுறதுக்கு இப்போவே தயார் பண்ணி அவங்கள ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சார், ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப நல்லா இருக்கு.
இது ஒரு சின்ன இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நமக்கு வந்து க இது கொடுக்கறதே நம்ம வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். சன்மார்க்கம் சங்கமும் நம்மளை வந்து க கலந்து ஆலோசித்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் மேன்மேலே வளர உங்களை மாதிரி நிர்வாகிகளும் நிறுவனர்களுடைய ஆசீர்வாதமும் வள்ளல் பெருமானுடைய வாழ்த்துக்களும் எல்லா மக்களுக்கும் இறைவா இன்னும் எங்களை முன்னேற்ற நடத்தியருள அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நம்ம அவர் வள்ளலாருடைய படத்தை காமிச்சிட்டு அதில் இருக்கிறத பார்த்த உடனே எல்லா அன்பர்களும் வந்து தானாக முன் வந்து அதுக்கு நிதிகள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அப்போலோ ஆஸ்பத்திரியை நடத்துகிற ஒரு இந்த முகாமுக்கு இப்போது எல்லாரும் இங்கே வந்து மூணு வேளை நிறைய பேர் சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லி வராங்க. ஸோ இது வரும்போது இந்த இந்த இடம் பழக்கமான இடம்ன்றது வீட்டுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு ரொம்ப வசதியான பழக்கமான இடம். நம்மளை தேடி வருது ஆஸ்பத்திரி. அதுவும் அப்போலோ ஆஸ்பத்திரியான நவீன மருந்துகள், நவீன உத்திகள் கொண்ட ஒரு ஆஸ்பத்திரி நம்மளை அணுகும் போது மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது இது வந்து இது தொண்டுன்றதை தாண்டி மக்கள் பெறுகிற சந்தோஷம், ஆனந்தம் இருக்குது பார்த்தீங்களா? அது பாலகிருஷ்ணன் ஐயா அந்த குழுவினருக்கு அது ரொம்ப நிறைவை தருகிறது.
நேற்று கூட இல்லையா கேன்சர் ஹாஸ்பிட்டலில் அவங்க டாக்டர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப கண்டினியூவாக ரெண்டு வருஷமாக முடித்த நாள் இன்னைக்கு ரெண்டு வருடம் பூர்த்தி ஆகிருக்குங்க.
ஓ ரெண்டு வருடமா நம்ம தொடர்ந்து
அதாவது காலையில் கஞ்சி, மதியானம் வந்து உணவு இரநூறு பேருக்கு கொடுக்குறோங்க.
சாப்பாடு.
ஒரு நாள் கூட இறை அருளால் தடைப்பட்டதே கிடையாது. மழை, வெள்ளம், காற்று எது வந்தாலும் நாம் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துட்ருக்குறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அது கண்டினியூவாக போயிட்டுருக்கு. இதெல்லாமே இறை அருள் தான், வேறு என்ன சொல்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு இது பண்ணுறோம். இப்போ கூட செஞ்சியில் கொடுக்குற மாதிரி நம்ம செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல்லையும் இப்போ உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். வியாழந்தோறும் ஒவ்வொரு வியாழந்தோறும் மாலை ஐந்தரை மணிக்கு நம்ம அகவல் பாராயணம் பெரியவங்க வந்து படிக்கிறதும் அதை காதால் கேட்கிறதும், அப்போ ஜோதி வழிபாடு, சிறப்பு உணவு இருக்குது. அதே மாதிரி பூசத்துக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது கண்டினியூ பண்ணுறோம். ஆறு திரைகள் நீக்கி அடுத்த பூசம் பதினேழாம் தேதி வருது, அதுவும் நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். ரொம்ப ம்
நீங்கள் அகவல் எழுதுறாங்கல்ல, அப்போ அவங்க படிக்கிறதை விட மூணு நாலு வாட்டி படிக்கிற மாதிரி ஒன்று தோணுது. ஸோ நம்மள அறியாமல் ஒரு கமிட்மெண்ட்டாக ஒரு உந்துதலாக அவங்க எல்லாரையும் அகவல் அப்படின்றது அதனுடைய சிறப்பு. அது எளிமையான தமிழ், அதை நிறைய பேருக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதே ஒரு
இல்லை, அதை எல்லா இதுலேயும் நான் சொல்கிறது என்ன தெரியுங்களா ஐயா, அருட்பெருஞ்சோதி அகவல் நோய் தீர்க்கும் மருந்து, அந்த கொட்டேஷன் கொடுத்துரு. நன்றிங்கய்யா, வாழ்த்துக்கள்.
நன்றி.